சிட்டுவை காணோம், எங்கே இருக்கான்னு பார்க்கலாங்களா? சிட்டு, டேய், நீ இங்கே தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். ஏன்டா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வேட்டைக்கு போகாமல் ஆள் தூங்குற கட்டில் வந்து உனக்கு என்னங்க வேலை? எந்திரி. அது துண்டு மேலே தான் தூங்குவீங்களா சாரு? இல்லைன்னா பிள்ளை மேலே தூங்குறது? ஆ? ஏன்டா எல்லா துணியும் உழப்பி விட்றதே உனக்கு வேலையை போச்சு. எந்திரிடா. டேய், வா வெளியே வாடா. தர தர தரன்னு இழுத்துட்டு போட்டா சொய்ய பற தூங்குறத. ஏய், கீழே விழுந்துருடா. எஸ்கேப்பு. கட்டில் கடியில் போய் ஒளிஞ்சிட்டா உன்னை நாங்கள் கூப்பிட மாட்டோமா? டேய், பெரிய ரவுடின்னு நினைப்பா. டேய், புலி மாதிரியே இருக்கிறடா சிட்டு. டேய், இங்கே வா. கோச்சுக்குச்சா? கோச்சுக்குச்சா? போ. கோச்சுக்கிட்டா போ. யாருக்கு என்ன? போ, நீ எங்கே வேணாலும் போவ, நான் பின்னாடி துரத்துவனே. நீ எங்கே வேணாலும் போ, நான் வருவனே, நான் வருவனே. சேர்க்கடியில் போய் உட்காந்துக்கிட்டியா? என்ன முறைக்கிற? டேய், ஓஹோ, ஐயா எங்கே தூங்குவீங்களா? நீ எங்கே தூங்கினாலும் வருவேன்டா. ஓஹோ, அங்கே விட்டால் இங்கே தூக்கமா? வாடா டே ரவுடி பையில வா, வாடா. கோவம் வந்து அடிப்பியோ சிட்டு? போ, டாட்டா.